அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். இப்போ தாங்க பார்த்தேன், சூப்பர் ஃபன்னு பிடிஎஸ், நம்மளோட மகாநதி பிடிஎஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. காவேரி, கங்கா ஃபேமிலி எல்லாம் ஒட்டு மொத்தமாக விஜய் வீட்டில் தான் இருக்காங்க. விஜய் காவேரி சூப்பராக அப்கமிங் சீன் பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இந்த பிக்சர் வந்து என்னை காட்டுது. இந்த ஊஞ்சலில் உட்காந்து விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து அழகாக குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருப்பார் விஜய். அவ்வளோ அழகாக இருக்கும். அது வந்து அந்த இது வந்து அப்கமிங்கில் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. அந்த அந்த சீன் பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்தது இல்லையா? டல்லாக அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த சீன்ஸ்லாம் வராதனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிடிஎஸ் வீடியோ கொடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மே பண்ணிட்டேன், அப்கமிங்கில் சூப்பர் சூப்பர் விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் நம்மக்கிட்ட இருந்து, அதாவது விஜய் காவேரி கிட்டேருந்து வந்திருக்கு. அந்த ஊஞ்சலில் உட்காந்து பேசுகிறாங்க இல்லையா, அதை தாங்க நான் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணுறேன். அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. நிறைய இப்போ வந்து காவேரி புடவையில் இருக்காங்க, அது கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான். சாரியில் தான் இருக்காங்க, சூப்பர் சூப்பர் சாரியாக கட்டுறாங்க. நிறைய எனக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, காட்டன் புடவையாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சூப்பரான புடவையெல்லாம் கட்டுறாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளவுஸ்லாம் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா வேறு டிஃப்ரெண்ட்டாக தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி காவேரி வந்து மகாநதியில் இனி கொஞ்சம் புடவையில தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு இல்லையா? அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அது ஒரு பயங்கரமான கலரில் வந்து கட்டுறாங்க. நிறைய நிறைய வெரைட்டிஸில் வந்து கட்டுறாங்க. அதுதான் முக்கியமாக நம்ம நோட் பண்ணணும் அப்படிங்கிறது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபேன்ஸ் வந்து நோட் பண்ணுவாங்க. இப்போ விஜய் வந்து டச்சப் பண்ணிகிட்டு இருக்கா இல்லையா, அதை கூட நோட் பண்ணி பயங்கரமாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. சூப்பராக அவ்வளோ அழகாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். எது எப்படியோ நம்ம என்ன எதிர்பார்த்த மாதிரி விகா ஃபேன்ஸு ஹாப்பி ஆகிற மாதிரி அப்டேட்லாம் வந்து நம்ம டைரக்டர் வந்து கொடுத்துட்றாரு. அந்த அளவுக்கு நம்ம நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது, பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிடிஎஸ்லாம் பார்க்கும்போது நிறைய இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் கூட நிறைய கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது சர்ப்ரைஸாக நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உண்மையாக இல்லையான்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் காவேரியோட அப்டேட்டு சூப்பர், செம அல்டிமேட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாருமே இருக்காங்க. அதாவது காவேரியோட சித்தின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களே, சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃபு, அவங்க வந்து புது ஃபேமிலியில் அவங்களுமே இங்கே வந்து இருக்காங்க. இந்த பிடிஎஸ்ல அவங்களுமே சூப்பராக வந்து ஃபன் பண்ணுறாங்க. காவேரிக்கும் அவங்க அந்த பொண்ணு, அதாவது சிஸ்டர் சிந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து கான்வர்சேஷன் அது பிடிஎஸ்ஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. டைலாக் வந்து நம்ம எடிட்டர் ரைட்ரு வந்து சொல்லி கொடுத்து, அசிஸ்டண்ட் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அது வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நான் முக்கியமாக நம்ம விஜய் காவேரியோட தாங்க ஊஞ்சல் சீன் வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு டைம் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, செகண்டு ஊஞ்சல் சீனுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக அது வந்து அப்கமிங்கில் வரும், பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான விஷயம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.